Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் இருந்து சிரியா நாட்டின் அகதிகளை திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் அதற்கு எதிரான கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன.
சிரிய நாட்டின் அதிபர் அல் பஷார் அவர்கள் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட பிற்பாடு ஜெர்மனியில் சிரிய அகதிகளுக்கு தொடர்ந்தும் அகதி அந்தஸ்து கொடுப்பதா இல்லையா என்பது பற்றிய விவாதங்கள் சூடுபிடித்திருக்கின்றன. இதேவேளையில் ஜெர்மனியின் அகதிகளுக்கான சமஸ்டி அலுவலகமான புண்டசம் ஃபியூ மிக்ரேஷன் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது சிரிய அகதிகள் விடயத்தில் அவருடைய அகதி விண்ணப்பம் பற்றிய முடிவுகளை எடுப்பதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியின் பல அமைச்சர்கள் சிரிய நாட்டவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற சில கோரிக்கைகளையும் விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெர்மனியின் முன்னாள் சுகாதார அமைச்சர் ஷ்பான் அவர்கள் சிரிய அகதிகளுக்கு தலா 1000 யூரோக்களை கொடுத்து அவர்களை நாட்டை விட்டு போவதற்குரிய ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியின் சமஸ்டி உள்ளூராட்சி அமைச்சர் ஃபாசர் அவர்கள் இந்த சிரிய அகதிகள் விரும்பினால் இந்த நாட்டிலே இருக்க முடியும் என்றும் கூறியிருக்கின்றார். குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் 5000க்கும் மேற்பட்ட சிரிய நாட்டைச் சேர்ந்த வைத்தியர்கள் கடமையாற்றுகின்றார்கள் என்றும், இதே வேளையில் 2 லட்சம் பாடசாலை மாணவர்கள் பாடசாலைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்றும், இதே வேளையில் பெருஷூல் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்கல்வி சம்பந்தப்பட்ட பாடசாலைகளில் 50,000க்கும் மேற்பட்ட சிறியவர்கள் செல்கின்றார்கள் என்றும், இதே வேளையில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட சிரியர்கள் தற்பொழுது சட்ட ரீதியான வேலைகளை பார்க்கின்றார்கள் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஜெர்மனியின் வைத்தியர்களுக்கான சங்கமானது இவ்வாறு சிரிய நாட்டைச் சேர்ந்த வைத்தியர்கள் சிரியாவுக்கு திரும்பி சென்றால் இந்த நாட்டிலே வைத்திய கட்டமைப்பில் பாரிய பல இனங்கள் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் சிரியர்களை இந்த நாட்டிலே இருக்க விட வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
Germany நாட்டு இராணுவத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் விவரம் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் இராணுவத்தில் 2023 62 இராணுவ வீரர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவர்கள் வலதுசாரி தீவிரவாத சிந்தனைகளை கொண்டிருந்தார் என்ற அடிப்படையில் இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 41 சாதாரண இராணுவ வீரர்கள் மற்றும் 11 இடைநில இராணுவ அதிகாரிகள் மற்றும் 10 அதிகாரிகள் இவ்வாறு பதவியிலிருந்து நீக்கியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இராணுவத்திற்கு சேர்ப்பதற்கான விண்ணப்பங்களை மேற்கொண்ட 94 பேருடைய விண்ணப்பங்கள் முற்றாக நிராகரிக்கப்பட்டதாகவும் செய்திக்குறிப்பொன்றில் தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தனது மனைவியை கொலை செய்திருக்கிறார். அவர் தற்பொழுது கைதாகியுள்ளார்.
நோர்டன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பாட் சால்ஸ் ஊஃபர் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் வசித்து வந்த 31 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது 20 வயதுடைய மனைவியை கொலை செய்தார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவரை நீரொன்றுள் மூழ்கடித்து கழுத்தை நிறுத்தி கொலை செய்ததாக பின்னர் இவர் தலைமறைவாகியதாகவும் இதே வேளையில் இன்றைய தினம் இவர் ஹம்பர்க்கில் வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் டெட்மோல்ட் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்துக்கு அழைத்து வர செய்யப்பட்டு பின்னர் அம்ஸ்கரிக் என்று சொல்லப்படுகின்ற நகர நீதிமன்றத்தில் ஆஜராக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இவருக்கு விளக்கமறியல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு கொலை செய்யப்பட்ட இந்த 20 வயதுடைய ஆப்கானிஸ்தான் பெண்ணானவர் கருவுற்ற நிலையில் இருந்ததாகவும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் 2025ஆம் ஆண்டில் கடவுச்சீட்டுக்கள், அடையாள அட்டைகள் பெறுவதில் மாற்று நடவடிக்கைகள் கொண்டுவரப்பட உள்ளன.
2025ஆம் ஆண்டு தொடக்கம் ஜெர்மனியில் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைகள் பெறுவது சம்பந்தப்பட்ட விடயத்தில் புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைகளை டிஜிட்டல் முறை மூலமும், அதாவது ஆன்லைன் மூலமாக, இணையதளங்கள் மூலமாக விண்ணப்பிக்க முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறான இந்த அடையாள அட்டை அன்றைய கடவுச்சீட்டுக்கான படங்களை எடுக்கும் பொழுது அங்கீகரிக்கப்பட்ட படங்களை எடுக்கின்ற நிறுவனங்களிடம் சென்று எடுக்கல் வேண்டும் என்றும், இதே வேளையில் டிஜிட்டல் முறை மூலமாக இந்த படங்கள் அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சர்டிபிகேட் போட்டோ ஸ்டூடியோன்னு சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த படங்களை எடுக்கின்ற நிறுவனங்கள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று கையடையாளங்கள் மற்றும் கையொப்பமிடுதலும் இணையதளங்கள் மூலமாக மேற்கொள்ளக்கூடிய வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு விண்ணப்பம் மேற்கொண்டப்பட்ட அடையாள அட்டைக்கான அன்றைய கடவுச்சீட்டுக்கான விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட பிற்பாடு இந்த கடவுச்சீட்டை அன்றைய அடையாள அட்டையை வழங்கும் பொழுது தபால் மூலமாகவும் இந்த அடையாள அட்டைகளையோ அந்த கடவுச்சீட்டுகளையோ பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் சமூக உதவி பணம் வழங்கப்படுவதை முற்றாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற 23/2/2025 ஜெர்மன் நாட்டுக்குரிய பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியானது பல கோரிக்கைகளை முன்வைத்து இப்பொழுது தேர்தல் களத்தில் இறங்கி இருக்கின்றது. குறிப்பாக தற்போதைய அரசாங்கமானது நடைமுறைக்கு கொண்டு வந்த Bürgergeld என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கார்ஸ்டன் லிண்டமர்கள் கருத்து வெளியிடுகையில் இந்த Bürgergeld என்று சொல்லப்படுகின்ற இந்த சொற்பதத்துக்கு பதிலாக குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை தேவைகளை நிகர்த்தி செய்கின்ற நிதியத்தை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக 1.7 மில்லியன் பேர், 17 லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார்கள் என்றும் இவர்கள் வேலைக்கு செல்லாது விடுகின்றார்கள் என்ற காரணத்தினால் இவர்கள் மீதான மேலதிக தடைகளையும் இவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறான கருத்தை மத்திய பல CDU கட்சியைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் 23/2/2025 பிற்பாடு இந்த விடயத்தில் கடுமையான நடவடிக்கைகள் வரக்கூடிய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.